அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருப்பரங்குன்றம் குகன் சேவல் கொடியாடுது கொடியாடுது. திருப்பரங்குன்றம் குகன் சேவல் கொடியாடுது முருகா கொடியாடுது, கந்தா முருகா கொடியாடுது. திருச்செந்தூர் முருகனை மயில் தேடுது, திருச்செந்தூர் முருகனை மயில் தேடுது. ஒருபோதும் மறவாமல் என் உள்ளம் வாடுது முருகா என் உள்ளம் வாடுது, கந்தா என் உள்ளம் வாடுது. திருச்செந்தூர் முருகனை மயில் தேடுது, திருப்பரங்குன்றம் குகன் சேவல் கொடியாடுது கொடியாடுது. திருச்செந்தூர் முருகனை மயில் தேடுது. பத்தர் சித்தர் முத்தர் கோடி வருவார்களாம், பத்தர் சித்தர் முத்தர் கோடி வருவார்களாம். பாலன் செந்தில் நாதனை பணிவார்களாம், பாலன் செந்தில் நாதனை பணிவார்களாம். பத்தர் சித்தர் முத்தர் கோடி வருவார்களாம் வருவார்களாம். பாலன் செந்தில் நாதனை பணிவார்களாம். திருப்பரங்குன்றம் குகன் சேவல் கொடியாடுது கொடியாடுது. திருச்செந்தூர் முருகனை மயில் தேடுது, திருச்செந்தூர் முருகனை மயில் தேடுது. இப்படி இந்த உலக வாழ்க்கையில என்ன நடக்குது என்பதை நம்ம சித்தர்கள் சொல்றாங்க. ஒரு படகுல வந்து ஒரு பத்து பேர் போயிட்டு இருக்காங்க. அது படகுல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு காற்று மழை வீசுது, ஒன்றும் சமாளிக்க முடியல. படகோட்டி சொல்கிறார், ஐயா எப்படியா தப்பிச்சு நீச்சல் அடித்து கரை சேருங்க, நான் க படகை ஓட்ட முடியல என்னால் அப்படின்னு படகோட்டி சொல்கிறார். இதை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் பார்த்தா ஒரு சிலர் படகோட்டி சொல்கிறது சொல்கிறது சரிதான்னு சொல்லி அனைவரும் நீந்த ஆரம்பிச்சிட்டாங்க. படகோட்டி நீந்துறார். நீந்தும் போது ஒருவர் மட்டும் அந்த படகை பிடிச்சிக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்கார். அப்போ படகோட்டி கேட்குறாரு, தம்பி வந்துருப்பா, காற்று அதிகமாகிடுச்சு, படகு போனாலும் பரவாயில்ல, நாம் போயிடுவோம், நாம் கரை சேர்ந்துடுவோம், என்னோட நீந்துப்பா அப்படின்னு சொல்கிறாராம். ஏன்னா நீந்துறவங்க வந்து ஒருத்தர் தான் நீந்த முடியும், இன்னொருத்தர் இட்டுன்னு வர முடியாது. இட்டுன்னு வந்தாக்கா அவங்களும் இட்டுன்னு போடுவாங்க அவங்க. ஏன்னு கேட்டால் பயத்தில் இவங்களை பிடிச்சாங்கன்னா இவங்க நீந்த முடியாது, அப்புறம் இருவருமே போடுவாங்க கடல் உள்ள. ஆனால் நீந்துறவங்க போய் உதவி செய்யறது முடியாது. அப்படி உதவி செய்யணும்னா தூரத்தில் இருந்து ஒரு கயிறு கயிறை கொடுத்துட்டு அவங்கள இப்போ நம்ம நீந்திக்கிட்டே இழுத்துன்னு வரலாம். அப்போ அவங்க நம்மளை விடா நம்மளை தொடாத வரணும், இல்லைன்னா நாமளும் போயிடுவோம்.
அதுபோல் படகு ஓட்டி சொல்கிறார், அவர் சிறந்த ஒரு நீச்சல் வீரர், நீச்சல் அடிக்கக்கூடிய, ஏன்னா அந்த தொழிலில் இருக்கிறவர். சொல்கிறார், தம்பி இந்த மழைக்கு ஒன்றுமே செய்ய முடியாதுப்பா, யாரும் உன்னை வந்து காப்பாற்ற முடியாது, வந்துருப்பா எங்கள் கூட அப்படின்னு கூப்பிடுறார். அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், நீங்கள் போங்க, கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்றான். எல்லோரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா காற்றும் மழையும் அடிக்குது, புயல் அடிக்குது, நம்முடைய படகு கவுந்து போச்சு, படகு கவுந்து போச்சு. இவன் படகு மேலே ஏறி உட்காந்துன்னு படகு பிடிச்சி நிற்கிறான். மறுபடியும் ஒருத்தர் போய் கேட்குறார், தம்பி உனக்கு நீச்சல் அடிக்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் அவன் பதில் சொல்லல. நீச்சல் அடிக்க தெரியாதாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குமே அவன் பதில் சொல்லல. அப்போ என்ன இந்த பையன் இப்படி நிற்கிறானேன்னு எல்லோரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் வந்து சத்தம் போடுறாங்க. ஐயா அதிகமாக மழை வந்துடுச்சு, காற்று பயங்கரமாக அடிக்குது, அலை மோதுது, வாங்கப்பா வந்துருப்பா வந்துருப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதில் ஒருத்தர் வந்து கேட்குறாரு, நான் நீச்சல் அடிச்சுன்னு வந்து உன்னை உன்னை காப்பாற்றட்டுமா அப்படின்னு கேட்குறாரு. நீ வர வேண்டாம், கடவுள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்னா. எல்லோரும் பார்த்தாங்க, சரி கடவுளே தான் அவனை காப்பாற்றணும், நாம் போனாலும் இந்த மழையில் இந்த இடி மின்னல் பயங்கரமாக இடி மின்னல் இருக்குது, அதுவும் கடலில் வந்து காற்று அதிகமாக வீசும், நாம் போனாலும் ஒன்றும் அந்த அலையில் ஒன்றும் பண்ண முடியாது, சரி கடவுளையே அவனை காப்பாற்றிட்டோன்னு இவங்க வந்துட்டாங்க. நல்லா பெருமழை பெஞ்சுது, இவங்கெல்லாம் கரை ஏறிட்டாங்க. அந்த படகு கவுந்து மீண்டும் உள்ளே இழுத்து முடித்து படகு படகோடு இவனும் கடலுக்கு போய் சேர்ந்துட்டான். கடலுக்கு போய் சேர்ந்துட்டானா, சேர்ந்த உடனே இவனுடைய உயிர் போயிடுது, உயிர் பிரிஞ்சு போச்சு, ஆன்மா பிரிஞ்சு போயிடுது. ஏன்னா அந்த உடம்பு, இந்த உடம்புன்ற வீடு கரெக்டாக இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆண்டவன் நம்மளோட இருப்பான். அந்த வீடு இடிஞ்சு போச்சுன்னா அவன் கிளம்பி போயிடுவான். அதுபோல் நம்ம ஆன்மா பிரிஞ்சு போச்சு. இவன் பக்திமான், இந்த பையன் இளமையிலேருந்தே பக்தியாக இருந்தான். பக்தியாக இருந்தாலும் ஒரு பெரியோர்களுடைய அனுசரணை இருக்கணும், அவங்களுடைய அவங்க கூட பழகணும். அவங்க பக்தியாக இருந்தாலும் அதுக்கு உத்தி சொல்லி தருவாங்க, நீ இப்படி இருந்தால் தான் இதை அடையலாம், இப்படி இருந்தால் தான் இதை அடையலாம், இப்படி செய்யணும், இப்படி போகணும்னு சொல்லுவாங்க. அதுபோல் இவன் என்ன பண்ணான், பக்தியாக இருந்தானே தவிர குருவிட்ட இல்லை, இவன் மட்டும் தனியாக பக்தியாக இருந்தான். இவன் நேராக போனான், என்னுடைய பக்திக்கு அந்த ஈசனை பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக எங்கே போயிட்டான், சத்தியலோகம் போயிட்டான், தேவலோகம் போயிட்டான். போயிட்டு தேவர்கள்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு ஈஸ்வரன்ட்ட போகிறான். ஈசா நீ செய்தது நியாயமா அப்படின்னு கேட்குறான்.
அவர் முழிக்கிறார், என்ன இந்த பையன் வந்து கேள்வி கேட்குறான் அப்படின்னு. ஏன்னா பக்தி அதிகம், சதா ஈசனையே நினச்சிருந்தான். ஆனால் முரட்டு பக்தின்னு பேர் இதுக்கு, முரட்டுத்தனமான பக்தி, குருட்டுத்தனமான பக்தின்னு அது தெரியல அவனுக்கு. கேட்குறான், ஈசா நீ செய்தது சரியா? இது நியாயமா? இது தகுமா? இது முறையா? என்னை கைவிடலாமா அப்படின்னு கேட்குறான். அவர் சிரிக்கிறார். யாரு? ஈஸ்வரர் சிரிக்கிறார். சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி உன்னை காப்பாற்றுவதற்கு நான் எத்தனையோ முறை முயற்சி செய்தேன். உன்னை காப்பாற்றுவதற்கு ஒருவனுடைய உடல்ல புகுந்து அவன் மூலமாக தம்பி உனக்கு நீச்சல் தெரியுமான்னு கேட்டேன். இன்னொருவன் உடல்ல புகுந்து சீக்கிரம் வந்துவிடு, மழை அதிகமாகுதுன்னு சொன்னேன். இன்னொருவன் மூலமாக தம்பி உனக்கு நீச்சல் தெரியாதா, நான் வந்து உன்னை காப்பாற்றட்டுமான்னு கேட்டேன். அதற்கு நீ என்ன பதில் சொன்னாய்? என்னை கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொன்னேன். சரிதான், நீ கடவுள் மேல பக்தியா இருந்த பரவாயில்ல, சரிதான். கடவுள் வந்து மனித உருவில தான் வர முடியுமே தவிர, நான் தேவலோகத்துல இருந்து நான் பரமேஸ்வரன் நேராக வந்தேன்னா பத்து பேர் என்னை விட்டுட்டு ஓடிடுவான், உன்னை விட்டுட்டு. ஒன்று. அதே சமயத்தில் நேராக வந்தாலும் அங்கே இருக்கிற மக்கள் என்னை விட மாட்டாங்க, எல்லாரும் வந்து பிடிச்சிக்குவாங்க. சிலர் பயந்து ஓடுவாங்க, சிலர் பிடிச்சிக்குவாங்க. ஆகையினால என்னோட பக்தி பண்றவங்களுக்கு நான் மறைமுகமாக யாரு யாருடைய ஒரு ஆன்மாவில் புகுந்து அந்த ஆன்மா வழியாக நான் வந்து உனக்கு உதவி செய்வேன். நான் மூன்று முறை உனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தேன், நீ அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. நான் என்ன செய்வது? நான் சரியா செய்யல, நீ முறையா, இது தவறே அப்படின்னு என்னை வர்ண வந்து வர்ணிக்கிறியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டார். ஏன்னு கேட்டால் கடவுள் வந்து காட்டுவார், ஊட்ட மாட்டார். கடவுள் சொன்னார், தம்பி உனக்கு நீச்சல் தெரியாதா, இதோ நான் வருகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் வாங்கன்னு கூப்பிட்டுருக்கலாம்ல. அப்போ கடவுள் தானே சொல்றாரு, சீக்கிரம் வந்துவிடு, மழை அதிகமாகும்னு சொன்னார். யாரு? கடவுள். நீச்சல் தெரியாதான்னு கேட்டவரும் கடவுள். அப்போ மூன்று முறை அவர் சந்தர்ப்பம் கொடுத்தார். ஒரு தண்ணியில் நாம் ஒரு கிணத்துல குடிச்சிட்டோம்னா, கடல்லே குடிச்சிட்டா கூட மூணு முறை கொண்டாந்து வெளியே விடும், போச்சுக்கிடா போச்சுக்கிடான்னு. நீ மூணு முறமும் கை காலை சோறை விட்டுட்டீங்கன்னா அது உள்ளே இழுத்துன்னு போயிடும். அது முதல் முறை கொண்டு வந்து விடும்போதே நீ நீந்த ஆரம்பிக்கணும். நீந்த ஆரம்பித்தா வெளியே வந்துடலாம். அதுபோல் தண்ணியும் மூணு முறை பொறுக்கும், சீக்கிரம் கொள்ளாது.
அதுபோல கடவுள் மூன்று முறை முயற்சி செய்தியும் இவன் பயனடையவில்லை. அதனால்தான் சித்தர்கள் என்ன சொல்றாங்க, தவம், தவத்தினால் பல தொல்லைகளும் வரலாம், இன்பமும் வரலாம். இதை சகிச்சு கொண்டு வந்தால்தான் நீங்கள் கரையேற முடியும். இறைவனே காப்பாற்றுவான், இறைவனே காப்பாற்றுவான் இருக்கக்கூடாது. சந்தர்ப்பம் எந்த பக்கம் இறைவன் தருகிறான், யார் மூலமாக வருகிறான். இப்போ வள்ளலாருக்கு வந்து பசி எடுக்கும்போது இறைவன் வடிவுடைய அம்மையாராக வந்து ஆகாரம் கொடுத்தான். அதனால் அவர் வந்து இல்லை எனக்கு ஆண்டவனே வந்து சாப்பாடு கொடுப்பான், நீ போம்மா அப்படின்னு சொன்னார். சொல்லலை, சாப்பிட்டார் வாங்கி. அதுபோல் ஞான சம்பந்தருக்கு மதுரையில் குழந்தையாக அவங்க அம்மா இருக்கின்ற பொழுது அந்த மீனாட்சி அம்மா வந்து பால் கொடுத்தாங்களாம். ஏன்னா இவர் குழந்தை பசி தாங்காமல் கத்துனாராம் குளக்கரையில். அந்த அம்மாவே ஒரு பொண்ணு வடிவமாக வந்து அவனை அவரை தூக்கி பால் கொடுத்துட்டு போயிட்டாங்களாம். திரும்ப இவங்க அம்மா வந்து பார்க்கும்போது வாயில் பால் இருக்குதான். என்ன இது வாயில் பால் வச்சிருக்கிறான், சாப்பிட மாட்றான், கத்தனை குழந்தை இப்போ சிரிச்சிட்டு இருக்குதே என்னன்னு பார்க்குறாங்களாம். அப்போ சின்ன குழந்தையிலே ஞானப்பால் சாப்பிட்டவர் ஞான சம்பந்தர். அதான் ஞான சம்பந்தர் மதுரை குளத்தில். அந்த மீனாட்சி அம்மனையே வந்து ஒரு அவங்களும் நேரடியாக வந்தாங்க, சூலத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க, கிளியோட வந்தாங்க. இல்லை, சாதாரண ஒரு பெண்ணாக உருவெடுத்து அந்த குழந்தையை தூக்கி பால் கொடுத்தாங்க. அதுபோல் ஆண்டவன் வந்து கொடுக்கின்ற சந்தர்ப்பத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரே நேராக வருவார்னா வர முடியாது. ஆண்டவன் மனித ரூபமாகத்தான் வர முடியும். ஆண்டவன் மனுஷ ரூபாயா அப்படின்னு சொல்லுவாங்க. மனித மூலமாக தான் வர வேண்டும். ஆண்டவனுக்கே ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அவன் மனிதனாக தோன்றிதான் அந்த பிரச்சனையை சரி செய்து கொள்ள வேண்டும். ஆண்டவனுக்கே ஏதோ பிரச்சனை வந்தாலும் அந்த பூமியில வந்துதான் அந்த பிரச்சனையை தீர்த்து செல்ல வேண்டும். ஆகாயத்தில் இந்த சௌரியம் கிடையாது, பூமியில தான் இந்த சௌரியம் இருக்கிறது அப்படி என்று தான் சித்தர்கள் சொல்றாங்க. ஈஸ்வரனா அதான் சொல்றார், சந்தர்ப்பம் கொடுக்கின்ற போது இறைவன் தான் இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்தான். என்ன யாராவது வந்து ஒரு முடியாத காலத்தில் உதவி உதவி செய்கிறாங்கன்னா அந்த உதவியை ஏற்றுக்கணும். உனக்கு அதை வந்து உயிரை காப்பாற்றணும்னா அதை ஏற்றுக்கணும். என்ன ஆண்டவனே வந்து ஆகாயத்துக்கு சென்று கொண்டு போவான்னு சொல்லக்கூடாது. அதனால் பக்தி என்பது குரு மூலமாக வர வேண்டும். குரு மூலமாக வந்திருந்தால் அவங்க சொல்லியிருப்பாங்க. குரு மூலமாக வராதனால இவனுடைய பக்தி முரட்டு பக்தியாக மாறிவிட்டது. இதே போல் கா ஒரு காட்டில் ஒரு யோகி தவத்தில் இருக்கிறார். அப்போ ஒரு காட்டில் ஒரு பசுமாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அதை ஒரு வேடுவன் பார்த்தான். சரி, இன்னைக்கு எதுவுமே கிடைக்கல, இந்த பசுமாட்டை நம்ம கொன்று போனால் நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு கறி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவன் கறி அந்த பசுமாட்டை கத்தியை எடுத்துக்கிட்டு திருத்துறான். அது தேர்த்தி தேர்த்தி எப்படியோ பிடிச்சிடலான்னு தேர்த்துறான். அது ஓடிக்கிட்டே இருக்குது காட்டுக்குள்ளே, காட்டுக்குள்ளே ஓடினே இருக்குது. இவனும் ஓடிக்கிட்டே இருக்கான், அதுவும் ஓடிக்கிட்டே இருக்குது. அது அம்மா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே போகுது. அம்மானா யார் வருவாங்க? ஈஸ்வரி வருவாங்க, சக்தி. அப்பான்னு சொன்னால் ஈஸ்வரன் வருவார். அந்த மாடு வந்து அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே போகுது. ஆனால் அந்த முரடன் விடவில்லை, அதை துரத்திக்கிட்டே போகிறான். விடவே மாட்டான், இன்னைக்கு சரியான எங்களுக்கு ஆகாரம் இருக்குது, எங்கள் தெருவே சாப்பிடுவோம் அப்படின்ட்டு அவன் ரொம்ப சந்தோஷமாக தேத்துறான் அதை. ஆனால் மாடு வந்து சிவசக்தியை சக்தியே நினச்சிட்டு போகுது, அம்மா அம்மான்னு கூப்பிட்டு போகுது. அப்படி கூப்பிடும்போது நடுக்காட்டில் அந்த யோகி உட்காந்துருக்கார் தவத்தில். அங்கே போகும்போது ரெண்டு வழி பிரியுது. ரெண்டு வழி பிரியும் போது இவன் ஒரு வளைவு திரும்புறதுக்குள்ளே இந்த பசுமாடு யோகியை கடந்துடுது, அந்த சித்தரை கடந்துடுது. கடக்கின்ற போது சித்தரை இருக்கின்ற வழியில் இடத்துல ரெண்டு வழி, வலது பக்கம் ஒன்று, இடது பக்கம் ஒன்று, ரெண்டு வழி போகும். அந்த இடத்துல தான் அவர் உட்காந்துருக்கார். இந்த பசு திரும்பன்னு தான் பார்க்கல, இந்த மாடு திரும்பன்னு பின்னால் வந்து பார்க்கல. அந்த பசுமாட்டுக்கும் இவனுக்கும் ஒரு இரநூறு அடி தூரத்தில் போகும்போது இவன் அது திரும்புறதை பார்க்கல. ஞானி மட்டும் பார்த்துட்டு இருக்கார். அது அம்மா அம்மான்னு கத்திட்டு போகுது. அப்போதான் ஞானி சொன்னாராம், அம்மா அம்மான்னு கத்தாத, கத்தந்தே போதும்னாராம். எது? பசுமாட்டுக்கிட்ட. ஏன்னா நீ அம்மா அம்மான்னு சத்தம் கொடுத்தீங்கன்னா நீ எங்கே இருக்குன்னு அவன் கண்டுபிடிச்சிடுவான். கத்தாதேன்னாராம். அது கத்தத்தை நிறுத்திட்டு தான் ஓடிக்கினே இருக்கான். உடனே அந்த முரடன் வந்தான் வேடுவன். ஞானியை பார்த்தான். எப்படி ஒரு கேட்கறதுன்னு யோசனை பண்ணுறான். என்ன சொல்லுவாரோ அப்படின்னு கே யோசனை பண்ணான். அவரை கிட்ட போனான். சாமி நமஸ்காரம்னா. என்ன பாடினாரு? இங்கே ஒரு பசுமாடு வந்தது, அது இடது பக்கமாக போச்சா வலது பக்கமாக போச்சான்னு கேட்டார். அந்த மாடு எப்படி போச்சு? இட பக்கமாக போச்சு, இடது பக்கம் தான் போச்சு. இவர் சொன்னாராம், பசுமாடா வந்ததா? ஆமாம் பசுமாடு தான் வந்தது. எந்த பக்கம் போச்சுன்னு கேட்குறியா? வலது பக்கமாக போச்சுப்பா அப்படின்னா. உடனே அவன் என்ன பண்ணானா, கத்தி எடுத்துட்டு ஓடுறானா வலது பக்கம்.
அப்போ இவர் என்ன சொன்னார்? இவர் சொன்னதை மாடு கேட்டுடுச்சு. சத்தம் போடாத, அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லிடுது சொல்லிட்டாரு. அது சத்தம் போடுறதை நிறுத்திடுது. பசுமாடாக இருந்தாலும் ஞானி சொல்கிறத அது கேட்டுது. அது சத்தம் போட்டதான் இவன் இந்த பக்கம் போயிருப்பான், இடது பக்கம். அப்போ ஞானி சொன்னால் கேட்க மாட்டான். அது சத்தம் போடாததுனால வலது பக்கம் தான் போச்சுன்னு அவர் சொல்லிட்டார். உடனே போய் தேடி பார்த்தா பசு கிடைக்கல, பசு தப்பிச்சு போச்சு. பசு வந்து பசுனுடைய உயிர் காப்பாற்றப்பட்டது. யாரால் காப்பாற்றப்பட்டது? ஒரு ஞானியால் காப்பாற்றப்பட்டது. ஞானியால் எப்படி காப்பாற்றப்பட்டது அப்படின்னா இறைவனுடைய அருளால். இறைவன் வந்து ஞானி மூலமாகத்தான் பேச வேண்டும். நேரடியாக வந்து அந்த முரடங்கிட்ட பேச முடியுமா? அவர் ஞானி மூலமாக சொல்றாரு, அம்மா என்று சத்தம் போடாதே அப்படின்னு. சத்தம் போடலது. ஏன்னா சத்தம் போட்டால் அவனை அதை காப்பாற்ற முடியாது, அவங்ககிட்டையும் வந்து எதுவும் சொல்ல முடியாது, முரடன். அதனால ஒரு பொய் சொன்னார். வலது பக்கமாக இடது பக்கமாக மாடு போச்சு, வலது பக்கமாக போகுதுன்னு சொல்லிட்டார். அப்போ இதையெல்லாம் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு ஞானிதானே, நீங்கள் இந்த தவறை செய்யலாமா? நீங்கள் நேர்மையை தான் பேச வேண்டும், ஹரிச்சந்திரனை போல் பேச வேண்டும், ஹரிச்சந்திரன் பொய் சொல்லாதவன் அப்படின்லாம் சிலரை ப காட்டுறாங்க, பேசுகிறாங்க அவர்கிட்ட. அது அவர் சொல்கிறாரு, நான் பேசுறது பொய் அல்ல, அது பொய்யும் அல்ல மெய்யும் அல்ல. ஒரு ஒரு உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் எந்தவித உபாயத்தினை உபாயமாவது செய்து எந்தவித தந்திரத்திலாவது அந்த உயிரை காப்பாற்றுவதற்கு சொல்வது அது பொய்யும் அல்ல மெய்யும் அல்ல. அது ஒரு நடுத்தரமான வார்த்தை, அது பொய் கிடையாது. நான் அந்த பசுமாட்டை காப்பாற்றினால் தேவர்களை காப்பாற்றியது போல். பசுமாடு மட்டும் இல்லை, எந்த ஜீவனாக இருந்தாலும் அது என்னிடம் தஞ்சமடைந்தால் என்னை வந்து என்னை காப்பாற்றுங்கள் சொன்னால் நான் அதுக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லி தான் காப்பாற்ற வேண்டும். நான் அதை நேர்மையாக அந்த நேரம் பேசியிருந்தால் பசுவாக கொண்டுட்டு இருப்பான். ஆகினால அந்த உயிரை கொல்வதற்காக ஒரு உபாயத்தை சொல்லலாம், இது தவறில்லை, இது இறைவனுக்கே தெரியும் அப்படின்னு சொன்னார். இது நிறைய அதுக்கு அர்த்தம் இருக்குது. அது சொல்லும்போது அப்போதான் அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, சரி பரவாயில்ல பசுமாட்டை காப்பாற்றுறது தான் சொன்னார் அப்படின்னு. இதை கேட்ட நீதி தேவன் சொன்னாராம், சித்தர் சொன்னது உண்மைதான், அவர் சொன்னது பொய் அல்லன்னாராம் நீதி தேவன். நீதி தேவன்னா இறைவனே சொல்றார் ஆகாயத்திலிருந்து.
சித்தரை நீங்கள் துன்புறுத்தாதீர்கள். சித்தர் சொன்னது நீதி, அநீதி கிடையாது. பசுவை காட்டி கொடுத்திருந்தால் அநீதி, பசுவை காப்பாற்றிய நாள் நீதி. நான் இதை பார்த்து கொண்டேதான் இருந்தேன். சித்தர் சொன்னது சரிதான், அவர் நீதிதான் பின்பற்றினார், நீதிதான் கடைபிடித்தார் அப்படின்னு சொன்னார் நீதி தேவன். நீதி தேவன் யாருன்னா அவன் தான் ஆண்டவன். எங்க இருக்கிறான்? ஆகாயத்தில் இருக்கிறான், வெட்ட வெளியில் இருக்கிறான். வெட்ட வெளிதனை பட்டென்று இருப்போருக்கு பட்டாயம் ஏது கொடினோர் கோதம்ப சித்தர். அதுபோல் வெட்ட வெளி என்பது நம்முடைய உச்சி தான். அங்கே நம்முடைய ஆன்மாவை நாம் நினைத்து கொண்டே இருக்கணும். நான் ஆன்மான்னு சொல்லக்கூடாது. நான் என்ன கர்வம் வந்துடும். ஆன்மாவாக இருக்கிறேன், ஆன்மா ஆன்மா ஆன்மான்னு நினச்சி நாக்கம் மடித்து முச்சந்தியில் பாருங்கள் என்று மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நான் செய்கின்ற அனுபவத்தை தங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஆனால் இதில் தவறு இருக்குமேயானால் இதை விட்டுவிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நீண்டாயில் நிறைச்செல்வம் உடல் நலம் உயர்புகழ் உயர்பதவி பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எந்தெந்த நேரங்களிலும் எந்தெந்த எந்தெந்த திசையிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. நாம் எந்த திசைக்கு போனாலும் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த அருட்பேராற்றலை நாம் நினைத்தோமானால் அது எங்கிருந்தாலும் வந்து நம்மை காப்பாற்றும். எத்தொழிலை செய்தாலும் அந்த தொழிலை நாம் செய்கின்ற போது இதை நினைத்தோம் என்றால் அந்த தொழிலிலே நமக்கு எந்தவித பாதிப்பும் வராது. இரவானாலும் பகலா பகலாக இருந்தாலும் எந்த தொழில் இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் நேர காலம் இல்லாத இறைவனுடைய அருளானது அருட்பேராற்றல் நம்மை காப்பாற்றும். அருட்பேராற்றலை நாம் பின்பற்றுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.